ஆண்டியாய் நின்று தேடி வந்தோரை நாடி வந்தோரை நினைப்போரை வழலாக்கிய வேலனே. கொடியேற்றத்திற்கு ஊர்வலம், நாகத்திற்கு சந்தன காப்பு அலங்காரம், கருவறையில் சிவலிங்க தரிசனம். ஆயிரம் தாமரை மொட்டுக்களே கோடி கோடியாக மலர்ந்தீர்களா? உங்களின் நிஜமான அழகான தோரணங்கள் அனைவரையும் நிம்மதி அருளி அளவோடு ஆசையும் தந்து ஆரோக்கியமாக பாசமாக இருக்கும் நல் எண்ணத்தை தந்து பேர் சொல்லி கூப்பிட்டு அழைத்து அடிக்கடி பேசி உறவாடி காசு பணம் அப்புறம்தானே அன்பு ஒன்றுதான் இப்ப வேண்டும். உன்னை அலங்காரம் செய்யும் அலங்காரம் பார்க்கும் போது அந்த அருளை அள்ளி தருவாயே.